theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் நான்கு, செருக்களம். அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது. நான்கு புரவிகள் பூட்டிய தேர் அன்றைய பகல் முழுவதும் பயணித்துக் கொண்டிருந்தது. திசைவேழரின் எண்ண ஓட்டத்துக்கு இணையாக பாய்ந்து கொண்டிருந்தன குதிரைகள். திசையெங்கும் நிலம் விரிந்து கிடக்கிறது. ஆனால் போருக்கான களமாக அதில் எதுவும் திசைவேழருக்கு தோன்றவில்லை. கபிலர் பேச்சேதுமின்றி அமைதியாக உடன் வந்தார். தேரில் திசைவேழரின் மாணாக்கர்கள் வங்கைமான், முத்துக்கோளன் இருவரும் உடன் இருந்தனர். மூஞ்சலிலிருந்து தேர் புறப்படும் போதே வளவனுக்கு மறைமுகமாக அரச உத்தரவு சொல்லப்பட்டது. அவன் அதற்கேற்ப வெங்கல் நாட்டின் முற்பகுதியை நோக்கி தேரை செலுத்தினான். நெடுந்தொலைவு உள்ளே வந்ததும் திசைவேழர் கேட்டார், உன் பெயர் என்ன? முடத்திருக்கன். நான் உன்னை படைகளின் எல்லையை விட்டு வெளியில் அழைத்துச் செல் என்றேன். நீ ஏன் இங்கு வந்தாய்? முடத்திருக்கன் இந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. பரந்து விரிந்த நிலப்பகுதி, எனவே இங்கு அழைத்து வந்தேன் என்று தலை கவிழ்ந்தபடி சற்றே அச்சத்துடன் சொன்னான். குதிரைகளுக்கு மட்டும்தான் கடிவாளம் இருக்க வேண்டும், வளவனுக்கு இருக்கக்கூடாது என்று கூறிய திசைவேழர், இருக்கையை விட்டு கீழிறங்கு என்றார். முடத்திருக்கன் கீழிறங்கினான். தன் மாணவர்களை பார்த்து, நீங்கள் யாரேனும் தேர் ஓட்டுவீர்களா என்று கேட்டார். முத்துக்கோளன் தலையசைத்தான். நீ வளவன் இருக்கையில் அமர்ந்து தேரைச் செலுத்து என்றவர் கீழிறங்கிய முடத்திருக்கண்ணை பார்த்து சொன்னார், பாண்டிய நாட்டுக்கும் பறம்பு நாட்டுக்கும் உரிமையில்லாத நிலம் நோக்கி ஓடு, உனக்கு பின்னால் தேர் வரும் என்றார். பெருந்தண்டனை வழங்கி விடுவாரோ என்று அஞ்சியவன் சற்றே ஆறுதலுடன் ஓடத் தொடங்கினான். வெங்கல் நாடு பாண்டிய நாட்டின் பகுதி. அப்படியென்றால் வெங்கல் நாட்டின் எல்லையை விட்டு வெளியேற வேண்டும். கிழக்கிலும் வடக்கிலும் பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட சிறுகுடி மன்னர்களின் ஆளுகை பகுதி. எனவே அங்கு செல்ல முடியாது. மேற்கு திசையில் பறம்பின் பச்சை மலைத்தொடர், அங்கும் செல்ல முடியாது. மீதம் இருப்பது தென் திசை மட்டுமே. அந்த திசையில்தான் தட்டியங்காடு இருக்கிறது. மனிதனின் காலடி தடமே படாத பெரும் நிலப்பகுதி. காற்று மட்டுமே கடந்தறியும் நிலம் அது. மனிதனோ மன்னர்களோ உரிமை கொள்ளாத நிலம் அது. அதை நோக்கி ஓடத் தொடங்கினான் முடத்திருக்கன். தேர் அவன் பின்னே சென்றது. அந்த திசையில் செல்ல செல்ல எதிர்காற்று வீசியது. புற்று நிறைந்த பகுதி அது. எங்கும் கருமணலும் ஈக்கி மணலும் பரவியிருந்தன.
சரளையோடிய நிலம் கண்கொண்டு பார்க்க முடியாதபடி இருந்தது. முடத்திருக்கண் ஓடிக்கொண்டே இருந்தான். காய்ந்த சருகை போன்ற குணம் கொண்ட இந்த மண்ணில் செடி கொடிகள் முளைக்காது. படலை புற்றும் குடை புற்றும் தான் எங்கும் முளைத்து கிடந்தன. உள்ளே செல்ல செல்ல அச்சம் மேலேறிக் கொண்டிருந்தது. விரைந்து ஓடு என்ற திசைவேளரின் குரல் கேட்டது. மீண்டும் வேகத்தை கூட்டினான். எதிர்காற்று அவனை முன்னேற விடாமல் தள்ளியது. முயன்று ஓடினான். மூச்சிரைத்தது. குதிரைகள் அவன் மேல் பாய்வதைப் போல வந்து கொண்டே இருந்தன. வேகமெடுத்து ஓடினான். கூரிய கற்கள் பாதங்களை கிழித்தன. குருதி ஒழுகியபடி ஓடிக்கொண்டே இருந்தான். திசைவேளரின் ஏவர் குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. முடிந்த அளவுக்கு வேகமாக ஓடினான். கண்கள் கட்டின. மயக்கம் வருவது போல் இருந்தது. ஆனாலும் முயன்று ஓடினான். இன்னும் சிறிது நேரத்தில் விழுந்து விடுவான் என்பது தெரிந்தது. அவன் எத்திசையை நோக்கி விழுகிறானோ அத்திசையை நோக்கி தேரை திருப்பி ஒரு பொழுதுக்கு விரைந்து ஓட்டிச் செல் என்றார் திசைவேளர். சிறிது நேரத்தில் முடத்திருக்கண் மயங்கி விழுந்தான். மேற்கு திசை நோக்கி சாய்ந்து கிடந்தது அவனது தலை. தேரை மேற்கே திருப்பி முழு வேகத்தோடு ஓட்டினான் முத்துக்கோளன். நான்கு குதிரைகள் பூட்டிய தேரை விரைந்து செலுத்த முயன்றான். ஆனால் குதிரைகளால் பாய்ந்து செல்ல முடியவில்லை. கனைப்பொலி எழுப்பியபடி தலையை மறுத்தாட்டி துடித்தன. மாணவனுக்கு தேரை ஓட்ட போதிய பயிற்சி இல்லை என தோன்றியது. ஒரு பொழுதை கடந்ததும் தேரை நிறுத்தினான். திசைவேளரும் கபிலரும் கீழிறங்கினர். தவறிழைத்தவன் தண்டனையின் வழியே காட்டிக் கொடுத்த இடம் இது என்று சொல்லிக்கொண்டே இறங்கிய திசைவேளர், இந்த இடத்துக்கு ஏதோ பெயர் சொன்னானே என்று கேட்டார். தட்டியங்காடு என்றான் மாணவன் வங்கைமான். பெரும்புலவரே, நாம் இழைத்த தவறுகளுக்கு தண்டனை இந்த தட்டியங்காடுதான். நம் தலை சாயும் வரையிலும் இந்த நிலம் நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். தலையசைத்தபடி கபிலர் சொன்னார், ஆனாலும் கடமையை செய்வோம். மாணவர்களை அனுப்பி அனைவரையும் அழைத்து வரச் சொன்னார் திசைவேளர். மாணவர்கள் மூஞ்சல் நகருக்கு வந்து செய்தியை தெரிவித்தனர். தட்டியங்காடு என்கிற இடத்தை இதுவரை யாரும் கேள்விப்படக்கூட இல்லை. மையூர் கிழாரை அழைத்து கேட்டனர். மனித வாடை அறியாத மண், கரையான்கள் ஆளும் நிலம், முழுமையாகச் சென்று பார்த்தவர் யாரும் இல்லர் என்றார். மனக்குழப்பத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அனைவரும் புறப்பட்டனர். பொழுது மறைவதற்குள் தட்டியங்காட்டுக்கு வந்து சேர்ந்தனர். குலசேகர பாண்டியன் தேர்விட்டு கீழிறங்கியதும் மேற்கு திசையை தான் பார்த்தார். காரமலை மிக தொலைவிலும் இல்லை, அருகிலும் இல்லை, இடைப்பட்ட இடத்தில் இருந்தது. அதை எதிரிகளால் பயன்படுத்த முடியுமா என்ற சிந்தனையில் மூழ்கினார். அவர்கள் வந்த சிறிது நேரத்தில் சிறு தேர் ஒன்று வந்தது. அதில் வாரிக்கையனோடு புதிய மனிதன் ஒருவன் வந்தான். கருங்கை வாணனுக்கு இணையான உடல் அமைப்பை கொண்ட அவனை அனைவரும் உற்று பார்த்தனர்.
இவன்தான் பாரியா என்ற கேள்வி எழுந்து கொண்டிருந்தது. தேர்விட்டு இறங்கிய வாரிக்கையன் உரத்த குரலில் சொன்னார், பறம்பின் தளபதி முடியன். இங்கு நிற்கும் எந்த ஒரு தேரையும் ஒரே அடியில் நொறுக்கும் அளவுக்கு இறுகித் திருகிய உடலமைப்பை கொண்டவன். அனைவரின் பார்வையும் அவனை நோக்கி இருந்தபோது திசைவேழர் அறிவித்தார். நாற்புறமும் நிலைமாறா குணங்கொண்ட இடம். எவ்வளவு குருதி சிந்தினாலும் குடிக்க காத்திருக்கும் நிலம். மலையென பிணங்கள் குவிந்தாலும் மறுநாளில் இல்லாமலாக்கும் கோடானு கோடி கரையான்கள் வாழ்கின்ற மண். அழுகல் நாற்றம் மேலேறி வராது. அடைமழை பொழிந்தாலும் நீர் நிற்காது. மரங்களோ புதர்களோ நீர்நிலைகளோ இல்லாத போர்க்களத்துக்கே உரிய பாழும் நிலம். எனவே இந்த தட்டியங்காடே போர்க்களமாகும். அனைவரின் கண்களும் முன்னும் பின்னுமாக திரும்பி எல்லா திசைகளையும் பார்த்தன. திசைவேழர் அறிவிப்பை தொடர்ந்தார். இங்கிருந்து வடதிசையில் வேந்தர் படையும் தென் திசையில் பறம்பு படையும் அணிவகுக்க வேண்டும். வேந்தர்களுக்கு சற்றே நிம்மதியானது. படை கிழக்கு மேற்காக அணிவகுத்தால் பறம்பு படைக்கு பின்புற அரணாக காரமலை அமைந்துவிடும். எனவே படையணியின் திசை மாறியது ஆறுதலாக இருந்தது. வாரிக்கையன் உள்ளுக்குள் மகிழ்ந்தார். கிழக்கு மேற்குமாக படையணி இருந்தால் எதிர் திசையில் கண்ணுக்கு அப்பால் வேந்தர் படை நிற்கும். பார்த்தறிவது கடினம். இப்போது வடக்கு தெற்காக படையணி நிற்கப் போகிறது. வடதிசையில் வேந்தர் படை எவ்வளவு நீளத்துக்கு நின்றாலும் மலை மேலிருந்து துல்லியமாக பார்த்தறிய முடியும். திசைவேளரின் குரல் மேலும் ஒலித்தது. இந்த இடம் கோபுரப்பரண் அமைக்கப்பட்டு அதன் மேல் நாழிகை தட்டு வைக்கப்படும். ஒவ்வொரு நாளும் பகல் ஐந்தாம் நாழிகை தொடங்கும் போது போர் தொடங்க முரசறைவோம். பகலின் இறுதி ஐந்தாம் நாழிகை முடியும் போது போர் முடிவதற்கான முரசறைவோம். முரசறைய இருபுறங்களிலும் ஐந்தைந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அவற்றில் முரசறைபவரோடு என் மாணவர்களும் நிற்பர். அனைவரும் கேட்டுக்கொண்டு நின்றனர். போரின் விதிகள் ஏற்கனவே படிக்கப்பட்டுவிட்டன. இனி புதிதாய் சொல்ல ஒன்றுமில்லை என்றார். அனைவரும் பார்த்திருக்க கருங்கை வாணன் முன் வந்தான். மூவேந்தர்களையும் பணிந்து வணங்கினான். மூவரும் வாழ்த்தினர். கோல் சொல்லிகளின் முன்வந்து குனிந்து தட்டியங்காட்டு மண்ணை எடுத்தான். போரின் விதிகளை மீறமாட்டோம் என்று கூறியபடி போர்க்கள மண்ணை திசைவேளரின் கைகளில் கொடுத்து வாக்களித்து வணங்கினான். அதே போல முடியன் முன் வந்தான். குனிந்து மண் அள்ளி கபிலரின் கைகளில் கொடுத்து வாக்களித்து வணங்கினான். பறம்பின் தரப்புக்காக நின்றிருந்த கபிலர், வாரிக்கையன், முடியன் ஆகியோரை பார்த்து திசைவேழர் கூறினார்.
எமது தரப்பில் அளிக்கப்பட்ட வாக்கு மீறப்பட மாட்டாது. போர் விதிகளை வேந்தர் படை காக்கும். இது நான் அளிக்கும் உறுதி. நின்றிருந்த மூவேந்தர்களையும் தளபதிகளையும் பார்த்து கபிலர் கூறினார், திசைவேழர் நிலைமான்கோல் சொல்லியாக இருக்கும் மேடையில் அவரோடு நின்று பொழுதை அளக்கும் தகுதி வேறு யாருக்கும் இல்லை. எனவே அவரின் வாக்கையே நாங்களும் ஏற்கிறோம். பறம்பின் தரப்பில் போரின் விதிகள் மீறப்படமாட்டாது என்று நிலைமான் கோல் சொல்லியாகிய நான் உறுதியளிக்கிறேன். போர் தொடங்க இரவின் நாழிகையே மிச்சமிருந்தது. தொடக்கத்துக்கு முன்பு அனைத்தையும் திட்டமிட வேண்டியிருந்தது. தட்டியங்காட்டை பற்றி யாரும் அறிந்திருக்கவில்லை. நிலவாகு எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழுமையான செய்தியோடு நள்ளிரவுக்கு முன் வரவேண்டும் என மையூர் கிழாருக்கு உத்தரவிட்டான் மகாசாமந்தன் கருங்கைவாணன். அளவற்ற உற்சாகத்தோடு இருந்தது கருங்கைவாணனின் செயல். மலைக்காடை போல் நாகரவண்டை தூக்கி வந்ததால் நமக்கான இரை நம்மை தேடி வரப்போகிறது. பாரி மலையை விட்டு கீழிறங்கி தாக்க ஒப்புக்கொண்ட போதே அவனது முடிவு உறுதியாகிவிட்டது. தட்டியங்காடே அவனது மரணம் நிகழப்போகும் இடம் என்று சீறி முழங்கினான் கருங்கைவாணன். தன் தளபதிகளுடன் போர் உத்திகளை பற்றி விரிவாக திட்டமிட்டான். மலை மக்களின் இணையற்ற போர்க்கருவிகள் வில்லும் அம்பும் தான். அவற்றை எதிர்கொண்டு நிற்பது மட்டுமே சற்று கடினமானது. அதற்கு தகுந்தபடி படையின் அமைப்புகளை நிலைநிறுத்த எண்ணினான். வேந்தர்களின் படையோடு ஒப்பிடும்போது பறம்பின் படையில் மிகவும் வலிமையிழந்த படைப்பிரிவு வாட்படையாகத்தான் இருக்கும். எனவே வேந்தர்களின் வாட்படை விற்படைக்கு துணையாக மூன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் சேனைகளை அணிவகுக்கலாம் என்ற ஆலோசனையை கூறினான் விற்படை தளபதி துடும்பன். ஆனால் அந்த ஆலோசனையை வாட்படை தளபதி சாகலைவன் ஏற்கவில்லை. மலை மக்கள் போதிய வாட்பயிற்சியற்றவர்கள். நமது படைத்தொகுப்பில் வலிமை மிக்கது வாட்படைதான். இதை முழுமையாக ஒருங்கிணைத்து தாக்கினால்தான் எதிரியின் படையை பிளந்து முன்னேற முடியும். முதல் நாள் நமது தாக்குதல் எந்த அளவுக்கு வலிமை கொண்டதாகவும் பிளந்து முன்னேறக்கூடியதாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு போரின் போக்கை தீர்மானிக்கும் என்றான். குதிரையும் தேரும் நம்மிடம் இருப்பதில் பத்தில் ஒரு பங்கு கூட எதிரிகளிடம் இருக்க வாய்ப்பில்லை. அதே போல எதிரிகளிடம் பெரும் எண்ணிக்கையிலான யானைப்படை இருப்பதற்கான எந்த செய்தியும் இல்லை. எனவே முதல் நாளில் நாம் வகுக்கும் உத்தி எல்லா வகையிலும் போரை முடித்து வெற்றியை அறிவிப்பதாக இருக்க வேண்டும் என்றான் கருங்கைவாணன். காரிருள் சூழ்ந்தது. இரவின் இந்த அமைதி இன்று மட்டுமே இருக்கப் போகிறது. நாளைய இரவில் எத்தனை ஆயிரம் மரணங்கள் நிகழ்ந்து முடியவிருக்கின்றன என கணக்கிட முடியாது. காற்று வெளி முழுவதும் சிதைவுற்ற மனிதர்களின் ஈனக்குரலால் நிறைந்திருக்கப் போகிறது. பேரோளமும் பெருக்கெடுக்கும் குருதியாரும் தட்டியங்காடு எங்கும் நின்றாடும் மரணத்தின் ஆட்டமும் சொல்லி மாளாது. மனம் நிலை பிறழ்ந்து இருந்தது.
குழப்பத்தினூடே தனது குடிலுக்கு வந்தார் திசைவேழர். தேரை விட்டு இறங்கும் போதே குடிலுக்குள் யாரோ உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. இந்த இரவில் தனது குடிலறிந்து வந்திருப்பது யாராக இருக்கும் என்ற எண்ணத்துடனே உள் நுழைந்தார். உள்ளே அமர்ந்திருந்தது பாண்டிய நாட்டு இளவரசி பொற்சுவை. பெருந்திகைப்புக்கு உள்ளானார் திசைவேழர். உள் நுழைந்ததும் திசைவேழரின் கால் தொட்டு வணங்கினாள் பொற்சுவை. அருகிலிருந்த சுகமதி திசைவேழரை வணங்கி வெளியேறினாள். பாண்டிய இளவரசி இந்த இரவு வேளையில் இங்கு வந்திருப்பது ஏனென அவருக்கு புரியவில்லை. சிறு விளக்கு எரியும் அந்த குடிலில் மண்மெழுகிய திண்ணையில் அமர்ந்தாள் பொற்சுவை. மரச்சட்டகத்தாலான இருக்கையில் அமர்ந்தார் திசைவேழர். முகம் பார்த்து பேசுவதை தவிர்த்து விளக்கின் சுடரை பார்த்து கொண்டே பொற்சுவை கேட்டாள், கோள் கணிக்கும் பேராசான் கொலை நிலத்தில் பரண் ஏற எப்படி ஒப்புக்கொண்டீர்? முதல் கேள்வியே திசைவேழரை நேர்கொண்டு தாக்கியது. அவர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் தாக்குண்ட உணர்வை வெளிக்காட்டாமல் மெல்லிய குரலில் சொன்னார், மூவேந்தர்களும் கேட்டுக்கொண்டதால் என்னால் மறுக்க முடியவில்லை. காலம் கணிக்கும் பேராசானே, அதிகாரத்தின் சொல்லை மறுக்கும் ஆற்றலை இழப்பதுதான் கேடுற்ற காலத்தின் அடையாளம். ஈட்டி போல இறங்கின சொற்கள். திசைவேழரால் பொற்சுவையின் நோக்கத்தை கணிக்க முடியவில்லை. சற்றே அமைதியானார். சிறிது நேரத்திற்கு பிறகு பொற்சுவை சொன்னாள், இந்த போருக்கு காரணமானவர் இருவர். ஒருவன் குலசேகர பாண்டியன், இன்னொருவன் வேள்பாரி. அப்படித்தானே சொல்ல வருகிறீர்கள் என கேட்டார் திசைவேழர். இல்லை. அப்படியென்றால் யார் அந்த இருவர்? ஒருத்தி நான், இன்னொருவர் நீங்கள். மிரட்சியுற்றார். நான் எப்படி காரணமாவேன்? வான்வெளியில் சிறு பிசகு ஏற்பட்டாலும் காலத்தின் கோலம் எப்படியெல்லாம் மாறும் என்பதை கண்டறிந்து கூறும் பேராசான் நீங்கள். உங்களிடம் இதை சொல்ல வேண்டிய நிலைக்கு வருந்துகிறேன். இருந்தாலும் சொல்கிறேன். எனது திருமணத்துக்காக கட்டப்பட்ட பாண்டரங்கத்தின் மேற்கூரையில் வானியல் அமைப்பை வரைய நிலைப்படம் கொடுத்தீர்கள். அது என்னவென்று யாருக்கும் புரியவில்லை. பேரரசரின் பிறப்பை குறிக்கும் படமும் ஒன்று, அரசியாரின் பிறப்பை குறிக்கும் படமும் ஒன்று. ஆனால் பாண்டரங்கத்தில் என்ன வானியல் அமைப்பது என நீங்கள் தெளிவாக சொல்லாததால் வெள்ளியை தவறாக வரைந்தான் அந்துவன்.
இதை எதற்கு இப்போது சொல்கிறார் என்று எண்ணியபடி கேட்டுக்கொண்டிருந்தார் திசைவேழர். மேற்கு மலை பெருமழை கொண்டால் வைகையில் வெள்ளம் பெருக்கெடுக்கும். பாண்டரங்கத்தில் ஆடலும் பாடலும் செழிக்க, பாண்டிய நாட்டில் உழவும் வணிகமும் தழைக்க இந்த கோள் நிலையே அடிப்படை என்று கூறினீர்கள். அது இருக்கட்டும், இந்த போருக்கு நாம் இருவரும் எப்படி காரணம்? அதைத்தான் சொல்ல வருகிறேன். எனது திருமணத்தின் பொருட்டே மையூர் கிழார் தேவவாக்கு விலங்கை பரிசாகத் தந்தார். பாண்டரங்கத்தில் வெள்ளியை தவறுதலாக வரைந்ததால் சினம் கொண்ட நீங்கள் அந்துவனை கண்டித்தீர்கள். உங்களின் சொல்லுக்கு அஞ்சியே அவன் புதிய படத்தை வரைந்து முடிக்கும் வரை பாண்டரங்கத்தை விட்டு வெளியே செல்லாமல் அங்கேயே தங்கியிருந்தான். அந்த காலத்தில்தான் தேவாங்கு வடதிசை நோக்கி உட்காரும் என்பதை கண்டறிந்தான். தேவாங்கின் ஆற்றல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் எல்லா சிக்கல்களும் தொடங்கின. ஒரு வகையில் நீங்களும் நானும் தான் இந்த சிக்கலுக்கான மூல முடிச்சின் கயிற்றை இணைத்தவர்கள் என்றாள் பொற்சுவை. திசைவேழருக்கு இந்த கூற்று ஏற்புடையதாக இல்லை. தற்செயலுக்கு மிகையான காரணம் கற்பிக்கிறீர்கள் இளவரசி. இல்லை பேராசானே, இல்லை. எந்த தற்செயலும் தன்னியல்பில் நடப்பதில்லை. காரணங்கள் வழியேதான் காரியங்கள் நிகழ்கின்றன. தேவாங்கு மதுரைக்கு வந்து சேர்ந்ததற்கும் வடக்கு நோக்கி அமரும் அதன் ஆற்றல் கண்டறியப்பட்டதற்கும் நீங்களும் நானும் தான் அடிப்படை காரணம். அப்படி பார்த்தால் அந்துவனும் புதிய வெற்பனும் இதில் பங்கெடுப்பவர்கள்தானே? நீங்கள் இல்லை என்றால் அந்துவன் படத்தை மறுமுறை வரைந்திருக்கவே மாட்டான். நான் இல்லையென்றால் இன்னொரு நாட்டு இளவரசியோடு புதிய வெற்பனுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆனால் வணிக குலத்தின் பெருந்தலைவனின் இல்லத் திருமணமாக அது இருந்திருக்காது. அனைவரும் கவர்ச்சியான பொருள்களையே பரிசுப் பொருள்களாக தந்திருப்பர். தேவாங்கு போன்ற வியப்புக்குரிய விலங்கை பரிசுப் பொருளாக தந்து பேரரசரின் கவனத்தை ஈர்க்கும் மனநிலை ஏற்பட்டிருக்காது. அந்துவனும் புதிய வெற்பனும் இதில் பங்கெடுத்தவர்கள்தான், ஆனால் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் அல்ல. காரணங்களை பொற்சுவை அடுக்கிய விதம் திசைவேழரை மறுக்கும் சொல்லின்றி நிற்க வைத்தது. சற்று நேரம் கழித்து கேட்டார், என்ன செய்ய சொல்கிறீர்கள் இளவரசி?
நிகழவிருப்பது போரன்று, பேரழிவு. மூவேந்தர்களின் கூட்டுப்படை கடல் போல் பரந்து கிடக்கிறது. சின்னஞ்சிறிய ஒரு நாட்டின் மீது இவ்வளவு பெரும் படையெடுப்பை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. மதுரையிலிருந்து வரும் வழியெங்கும் துயருற்ற மக்களின் கண்ணீரை கடந்தே வந்தேன். உழவும் தொழிலும் நின்றொழிந்து போயின. வேந்தர்களும் செல்வந்தர்களும் வாழ்வார்கள். படைக்கு வந்து சேர்ந்த வீரர்களின் குடும்பங்களையெல்லாம் மரணம் விழுங்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. காற்றெங்கும் விம்மல் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த கொடும் அழிவு தடுக்கப்பட வேண்டும். பறம்பின் மீது வேந்தர்கள் கோபம் கொள்ள எத்தனையோ காரணங்கள் உண்டு. ஆனால் பாரி அழியக்கூடாது. பாரியைப் போல அறவழிப்பட்ட ஒரு தலைவனை இதுகாரும் நான் கேள்விப்பட்டதில்லை. அவன் அழிக்கப்பட்டால் அறம் அழிக்கப்பட்டதாகவே பொருள். நீங்களும் நானும் அந்த அழிவுக்கான மூல முடிச்சுகளாக இருந்தோம் என்பதை நினைக்கும் போதே உடல் நடுங்குகிறது. வாழ்வு எந்த கணத்திலும் முடிந்துவிடும். ஆனால் அறத்தின் அழிவுக்கான காரணம் நமது வாழ்வின் மீது படியுமேயானால் அதைவிட இழிவு வேறில்லை. பொற்சுவையின் குரலில் இருந்த ஆவேசம் திசைவேழரை நடுங்க வைத்தது. பாண்டரங்கின் மேற்கூரையை தவறாக அந்துவன் வரைந்தபோது பாண்டிய நாடு பாழ்படும் என்று அவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அந்துவன் முதலில் வரைந்ததே சரி. நிகழப்போவும் பேரழிவை பாண்டரங்கத்தின் மூலம் முன்னுணர்த்தி இருக்கிறது காலம். வைகையில் வெள்ளம் பெருகுகிற அதே நாட்களில்தான் இந்த பேரழிவும் அரங்கேறவிருக்கிறது. நான் அதை தவறென்று சொல்லி மாற்றினேன். காலம் காலத்தை மாற்ற நான் யார்? வெள்ளம் புரண்டோடும் வைகையின் கரையில் இருந்த என்னை அதே அந்துவன் அழைத்து வந்த அழிவின் நாட்களுக்குள் நிறுத்தியுள்ளான். அந்த வரைபடத்துக்குள் இப்போது நான் நிற்கிறேன். மாற்றிப்பார் என்கிறது காலம். நான் எனது சீற்றம் இழந்து நிற்கிறேன். உள்ளுக்குள் புரண்டெழுந்த சொற்கள் தனக்குத்தானே உதிர்ந்து கரைந்தன. செயலற்று நின்றார் திசைவேழர். அவரை கூர்ந்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பொற்சுவை. சிறு விளக்கின் சுடர் உமிழும் கரும்புகை மட்டுமே திசைவேழரின் கண்களுக்கு தெரிந்தது. இந்த போரை நிறுத்த வழி ஏதும் இல்லையா? பேராசான் நீங்கள் நினைத்தால் முடியும் என கருதுகிறேன். பேசும் ஆற்றல் மேலெழவில்லை. ஆனாலும் முயன்று கூறினார். அந்த முயற்சியில் ஏற்கனவே தோற்றுவிட்டேன். நிலைமான்கோல் சொல்லியாக இருக்க வாக்களித்த நான் இனி போரை வழி நடத்த மட்டுமே முடியும்.
அப்படியென்றால் வேறு என்னதான் வழி? அமைதி நீடித்தது. சற்று நேரத்திற்கு பிறகு திசைவேழர் சொன்னார், ஒரு வழியுண்டு. அதை உங்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும். என்னால் செயல்படுத்தக்கூடிய வழியா? என்ன அது? தேவாங்கு என்னும் விலங்குக்காக இத்தனை ஆயிரம் மனிதர்களின் மரணம் நிகழ வேண்டுமா? இந்த கேள்வி பாரியின் முன் வைக்கப்பட வேண்டும். முல்லைக்கு தேர் ஈந்தவன் பல்லாயிரம் மரணங்களை தடுக்க தேவவாக்கு விலங்கை கொடுத்து உதவுவான் என்றே நம்புகிறேன். அவன் அந்த விலங்கை தர ஒப்புக்கொண்டால் பாண்டியனை இந்த போரிலிருந்து என்னால் வெளியேற்றிவிட முடியும். பாண்டியன் வெளியேறிவிட்டால் சேரனும் சோழனும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கணமே போர் முடியும். பாரியிடம் இதை என்று பொற்சுவை கேட்டு முடிக்கும் முன் திசைவேழர் சொன்னார், நீங்கள் முயன்றால் உங்கள் ஆசான் கபிலரின் மூலம் இதை செயல்படுத்த முடியும். நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. போர் நிலத்தை பற்றிய செய்தியை சேகரிப்பதும் அதற்கேற்ப படை நிலை கொள்வதற்கான ஆலோசனை வழங்குவதுமாக கருங்கைவாணன் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்தான். இந்த நாளுக்காகவே காத்திருந்த புதிய வெற்பன் கருங்கைவாணனுடன் இணைந்து திட்டமிட்டுக் கொண்டிருந்தான். அவனது உத்தரவின் பேரில் போர்க்கள கொட்டிலில் ஆயுதவாரிகளின் செயல்பாடுகள் தொடங்கின. கொடுத்தனுப்பிய வரைபடத்தின் அடிப்படையில் ஆயுதங்களை கொண்டு செல்ல வாகனங்கள் ஆயத்தமாக இருந்தன. சேனை முதலிகள் தங்களின் படைப்பிரிவுக்கு தேவையான ஆயுதங்களை விரைவில் பெற்று அடுத்த கட்ட செயல்பாட்டில் இறங்குவதில் மும்முரமாக இருந்தனர். ஆனாலும் அவர்கள் நேரடியாக ஆயுதவாரியை அணுக முடியாது. பன்னிரு சேனை கொண்ட பிரிவுக்கு தலைமை தாங்கும் சேனை வரையர்களைத்தான் அவர்கள் அணுக முடியும். தனக்கு கீழ் இருக்கும் சேனைகளுக்கு தேவையான ஆயுதங்களை ஆயுதவாரியிடமிருந்து பெற்றுத்தரும் பொறுப்பு சேனை வரையரை சார்ந்தது. எனவே சேனை வரையர்கள் எல்லோரும் படைக்கள கொட்டிலில் மொய்த்து கிடந்தனர். ஆயுதமேற்றிய வண்டிகளும் யானைகளும் நெருக்கடிக்குள் திணறிக் கொண்டிருந்தன. எங்கும் கூச்சலும் பேரோசையுமாக இருந்தது. ஆயுதவாரிகள் தங்களுக்கு கீழுள்ள பணியாளர்களுக்கு இட்ட கட்டளைப்படி படைக்கல கொட்டிலிருந்து ஆயுதங்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்தன. இந்த பேரோசை எதிரொலிக்காத அமைதி சோழனின் கூடாரத்துக்குள் இருந்தது. அங்கு செங்கணச் சோழன், சோழவேலன், உதியஞ்சேரல் ஆகிய மூவரும் இருந்தனர். குலசேகர பாண்டியன் நிலைமான் கோல் சொல்லியாக திசைவேழரை அறிவித்ததன் காரணத்தை தெரிந்து கொள்ள எல்லா வகையிலும் முயன்று கொண்டிருந்தனர்.
இரு நாட்டு ஒற்றர் படைக்கும் அதுவே வேலையாக கொடுக்கப்பட்டிருந்தது. திசைவேழர் கோல் சொல்லியாகி போர்க்களத்தையும் தேர்வு செய்துவிட்டார். மூன்று நாட்டு தளபதிகளும் நாளைய போருக்கான ஆயத்த வேலைகளை ஒருங்கிணைந்து செய்து கொண்டிருந்தனர். ஆனால் வேந்தர்களின் மனங்களுக்குள் ஆழமான ஐயம் ஊடுருவியிருந்தது. இதை பற்றியே அவர்கள் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் சேர நாட்டு ஒற்றன் செய்தியொன்று கொண்டு வந்தான். இன்று பிற்பகலில் முசுகுந்தர் சிறைபிடிக்கப்பட்டு போர்க்களத்துக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டார். ஒற்றனின் செய்தி பேரதிர்ச்சியை உருவாக்கியது. இது உண்மையா? என்ன காரணம் என்று அவனிடம் அடுத்தடுத்த கேள்விகள் கேட்கப்பட்டன. ஒற்றனிடம் மிக குறைந்த விவரங்களே இருந்தன. பாண்டிய பேரரசர் அருந்திய சுவை நீரில் நஞ்சு கலந்து சதி செய்ய முற்பட்டார் என்ற காரணத்துக்காக முசுகுந்தர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார். ஆனால் புதிய விற்பன் உள்ளிட்ட யாருக்கும் செய்தி தெரியாது என்று கூறினான். கோல் சொல்லி யாரென முடிவெடுக்க நடந்த கூட்டத்தில்தான் இந்த முயற்சி நடந்ததாகவும் கூறினான். குலசேகர பாண்டியனின் செயல் மாற்றத்துக்கு இதுதான் காரணம் என அறிந்தபோது கேட்டுக்கொண்டிருந்த மூவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போதுதான் உதியஞ்சேரலுக்கு தனது கருங்குரங்கு குட்டி கத்தி துள்ளியது நினைவுக்கு வந்தது. அன்றும் சுவை நீர் பருகும் நேரத்தில்தான் குரங்கு குட்டி அவ்வாறு செய்தது. அப்படியென்றால் முசுகுந்தர் தொடர்ந்து சதியில் ஈடுபட்டவாறே இருந்துள்ளார் என எண்ணினான். கபிலரோடு அவருக்கு இருந்த நெருக்கம் பற்றிய செய்தியும் பேச்சினூடே மேலெழுந்தது. இன்று மாலை போர்க்களத்தில் கோல் சொல்லிகளின் அழைப்பை ஏற்று அனைவரும் வந்திருந்த போது முசுகுந்தர் மட்டும் இல்லாதது நினைவுக்கு வந்தது. குலசேகர பாண்டியனின் முகம் இன்று மாலை மிகவும் தெளிவு கொண்டிருந்ததற்கு காரணம் இதுதானோ என கேட்டார் சோழவேளன். மனதுக்குள் இருந்த ஐயம் நீங்கிய கணம் போர்க்கொட்டிலிருந்து மேலெழுந்த ஓசை கூடாரம் முழுமையும் கேட்டது. நாளைய போருக்கான ஆயுதங்களை கொடுத்தனுப்பும் வேலையை ஆயுதவாரிகள் செய்து முடித்துவிட்டனர் என்ற செய்தியைச் சொல்ல வீரன் ஒருவன் உள்ளே வந்தான். இரவு முடிந்து விடியலின் கீற்று மேலெழுந்து கொண்டிருந்தது. கதிரவனின் புத்தொளி எங்கும் படர்ந்தபோது பகலின் முதல் நாழிகை தொடங்கியது. திசைவேழர் தனது கூடாரத்தை விட்டு வெளியில் வந்து தேர் ஏறினார். மாணவர்கள் எல்லோரும் முன்னரே புறப்பட்டு போயிருந்தனர். வளவன் குதிரைகளின் கடிவாளத்தைச் சுண்டி தேரை இயக்கினான். வழக்கமாக காலையில் கூடாரத்தை விட்டு வெளியில் வந்ததும் கதிரவனை பார்க்கும் திசைவேழர் இன்று சரிந்து நீண்டு கிடக்கும் தேரின் நிழலையே பார்த்தார். தட்டியங்காட்டு போர் தொடங்க இன்னும் மூன்று நாழிகையே இருக்கிறது. அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது நிறைவடைந்தது.